ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு வெனஸ்டே ஈவினிங் வந்து எடுத்த வீடியோ. வெனஸ்டே வந்துட்டு ஒரு ஆஃப்டர்நூன் வந்துட்டு ஆஸ்பத்திரி, இங்கே உள்ள ஜிஹெச் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போயிட்டு நான் வந்துட்டு இந்த pregnancy kit வந்துட்டு கொடுத்தாங்க. அது போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரோ பிஎல் அந்த பவுட்ரு 2, அதுக்கப்புறம் வந்துட்டு சத்து டானிக்கு வந்து 3 வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆவினில் வந்துட்டு கீ வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு வந்து கொடுத்துருந்தாங்க, நம்ம வந்து காப்பியெல்லாம் குடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூச்சி மாத்திரை, அதுக்கப்புறம் டேட்ஸ் வந்து 2 டப்பா வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலரில் காட்டன் டவல் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே வந்து அன்றைக்கி வந்து கொடுத்துருந்தாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பேபிக்கு இது ஃபஸ்ட்டு. ஆனால் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுபஸ்ரீ பிறந்துட்டு 2015 ஃபஸ்ட்டு கிஃப்ட் பாக்ஸு நான் தான் வந்து வாங்கினேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பத்திரியில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க குழந்த பறந்துட்டு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கும்போது ஃபோட்டோலாம் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்து அந்த கூடை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு அதுதான் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணப்போ நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினோம். இப்போ அதே மாதிரி இந்த பேபிக்கு வந்துட்டு வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் இதை வாங்கும்போது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பா வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட்டாச்சு. அவர் வந்து ஆட்டம் போட்டுட்ருக்காரு. கிச்சன் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. நேற்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கருவாடு கத்திரிக்காய் போட்டு கிரேவி வச்சுருந்தேன். அதை சூடு பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு சன்னா வந்து நைட்டு வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வச்சு ஒன் பாட் ரைஸாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிடையில் பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், கிரேவி வைக்கவா இல்லை வந்துட்டு பிரியாணி ரைஸ் மாதிரி செய்யவா அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வச்ச பழைய சாதம் வந்து இருந்துச்சு. அதாவது அதுக்கு முன்னாடி உள்ள சாதம் அது, இது நேற்று நைட்டு வடித்த சாதம். நேற்று மதியானம் அந்த பழைய சாதம் வந்து சாப்பிடல. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பிள்ளைங்களுக்கு சூடாக சாதம் வேறு வடிச்சிட்டேன். எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரே பாத்திரத்தில் போட்டு சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சு அதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய சாதத்தில் ஊற்றி அப்படியே வந்து வச்சாச்சு. கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து கெட்டு போகலைன்னு தண்ணியை ஊற்றி வைக்காமல் நீங்கள் வந்து போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நைட்டு வந்து சூடாக வடித்ததுனால அந்த சாதம் அப்படியே இருந்துச்சு, கொஞ்சம் கூட கெட்டு போகவே இல்லை. நல்லா வெறப்பாக இருந்துச்சு ரைஸு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு சூடாக தண்ணி வந்து கொதிக்க வச்சு இதில் வந்து சேர்த்து அப்படியே வந்து மூடி வச்சுட்டேன். சரி ஆஃப்டர்நூனுக்கு வேணும்னா பழைய சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய் கருவாடு போட்ட கிரேவி வந்துட்டு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாட் ரைஸாகவே வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கொண்டக்கடலை சாதம் வந்து சன்னா பிரியாணி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஓரளவு கிச்சனை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கிளம்பியாச்சு. எனக்கு என்னமோ கிச்சனுக்கு வரும்போது காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறது தான் வந்துட்டு எனக்கு வந்து பிடிக்கும். காலையில் சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சமைப்பேன். அது ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு அழகாக குருவி வந்து கூடு கட்டிகிட்ருக்கு. அவர் வந்து புதுசாக வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கார். கட்டின வீட்டில் திருப்பி வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்காண்டி அவங்கள டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டாச்சு. அவங்க கூடு கட்டுறது பெருசில், ஆனால் கூடு கட்டுறதுல வந்துட்டு அந்த வைக்கல், அந்த புல் இதெல்லாம் எடுத்து அந்த இங்கே போடுறாங்களா, அது ஒன்று ஒன்றா அந்த ஓட்டை வெளியே வந்துட்டு விழுகுது. அதை எடுத்து எடுத்து போடுறது தான் என்னோடய வேலை. இருந்தாலும் அதை ரொம்ப நான் ரசிப்பேன். இயற்கையை ரொம்ப ரசிக்கிற ஆள். பட் இந்த குருவி அழகாக வந்து கூடு கட்டுது. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. பார்வை ஒரு குருவிக்கு இருக்கிற அறிவு கூட மனுஷனுக்கெல்லாம் வந்து இப்போ கிடையாது. அதுக்குன்னு ஒரு வீடு கட்டி அதில் வந்து அது இனப்பெருக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் அதை வந்து இனப்பெருக்கம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அது குஞ்சுகளை கூட்டிகிட்டு அது வந்து கிளம்பிடுது. எப்படின்னு பார்த்துங்க, எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சிச்சின்னு தான் முதல்ல தெரியல. வீட்டுக்கு முன்னாடி மருதாணி கண்ணில் தான் வந்துட்டு குருவி வந்து சிட்டுக்குருவி கூடு கட்டிகிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அன்னைக்கு பார்க்குறேன் நம்மளோட அந்த ஃபேனுக்குள்ளே வந்துட்டு கூடு கட்டுது. சரி, யாரும் சுவிட்சு போட்டுறாதீங்க, டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்ட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லி தெரியப்படுத்தியாச்சு. ஏன்னா மறந்துட்டு இது வாட்டி சுவிட்சை போட்டுச்சுன்னா போச்சு எல்லாம். அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பால் வந்து காய வச்சுட்டு ஒரு சைடு வந்துட்டு கொண்டக்கடலை பிரியாணிக்கு வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டேன். கொண்டக்கடலையும் வந்துட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சாச்சு. ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா கொண்டக்கடலை நல்லாவே வெந்து வந்துடும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்தேன். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் பழைய ரைஸ் வந்து இருந்துச்சு. அப்புறம் அதை அளந்து பார்த்தேன், அது வந்துட்டு ஒரு டம்ளர் கிட்டே நிறையவே இருந்துச்சு. அதை போட்டுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசியை கையில் வந்து புது அரிசி அள்ளி இதில் வந்து போட்டாச்சு. பழைய அரிசியோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம உடைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பால் வந்து காய வச்சா என்னென்னு தெரியல, அன்றைக்கி வந்து திரண்டு போயிருச்சு. ஆவின் பால் தான். சரி, ஒன்று தான் திரண்டு போச்சு, இன்னொன்று வந்து காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று வந்து காய்ச்சினா கடைசியில் அதுவும் வந்து திரண்டு போச்சு. ப்ரோபிஎல் இந்த பவுட்ரு போட்டு குடிக்க சொன்னாங்க, வெயிட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அன்றைக்கி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு 3 வாட்டி பால் வந்து காய்ச்சிட்டு 3 பாக்கெட்டுமே வந்து கெட்டு போச்சு. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லைடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் சுக்கு காப்பியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கு காப்பி தான் வந்து போட்டேன். அன்னைக்கு மதியானம் அம்மா வந்துட்டு பால் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, ஆரோக்கியம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அந்த பாலை வந்து எடுத்து காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த ப்ரோபிஎல் போட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டாக்டர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே வெயிட் போடுறதுக்கு கூடாதுன்னு யாரும் சொல்லி வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னு, வெயிட் ஏன் கம்மியாக இருக்குது, நல்லா வெயிட் போடணும், நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிட்டே வந்து என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. சரிங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. அன்னைக்கு போய் செக்கப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் மறுபடியும் காய்ச்சினேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி, செகண்ட் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் தேர்டும் ஒரு வாட்டி வேறு பாத்திரத்தை வச்சு காய்ச்சினேன். என்னடா அது எல்லாமே திரண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பால் மிஸ்டேக்கா என்ன மிஸ்டேக்னே தெரியல அப்படின்ட்டு அப்படியே கொண்டு போய் வாழை மரத்தில் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் எல்லாமே வந்து சைட் பை வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன்னா பிரியாணி வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. வெள்ளை கொண்டக்கடலை போட்டு நான் சன்னா பிரியாணி வந்து செஞ்சேன். அது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரோட்டீன், நல்ல ப்ரோட்டீன், பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வந்து செஞ்சு கொடுங்க. நான்வெஜ்ஜில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்குதுல்ல, அதே மாதிரி இந்த வெள்ளை கொண்டக்கடலை போட்டு நம்ம பிரியாணி இந்த ரைஸ் எல்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி கிரேவி தான் வந்து அசிதா வைங்க அப்படின்னா, அப்புறம் திருப்பி சொல்லிட்டா உங்களுக்கு எது பிரியமோ அதை வைங்க அப்படின்ட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அன்றைக்கி வந்துட்டு சன்னா பிரியாணியை போட்டுடலாம் அப்படின்ட்டு அதான் போட்டேன். நான் வந்துட்டு எப்போதும் இப்படி தான் வந்துட்டு பண்ணுவேன். ஆனியன் கொஞ்சம் நெய் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து போட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்துட்டு சைட் பை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இங்கிட்டு சைட் கேப்பில் வந்துட்டு சுக்கு காப்பி வந்து வடிகட்டி குடிச்சிடலாம். காலையில் அந்த காப்பி தண்ணி எதையாவது குடித்தாதான் வந்துட்டு அந்த உசுருக்கு உயிர் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உசுறு இல்லாத உடம்பு எப்படி தெரியும், அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபீல் ஆகுது. எதையோ காஃபியோ டீயோ அட்லீஸ்ட் சுக்கு காப்பியோ என்னத்தையோ சூடாக வந்து இறக்கணும் அப்படின்னா தான் வந்துட்டு அந்த டேயே வந்துட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக எனர்ஜியாக சரிப்பா ஏதோ ஒன்று குடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்குறதுக்கு அந்த ஆர்வம் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் நான் காலையிலே வந்து கண்ணை கட்டுதே என்னங்கடா அது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அன்னைக்கு. ஏன்னா காலையிலே 3 வாட்டி பால் காய்ச்சி 3 வாட்டி திரண்டு போய் கடைசியில் அது கீழே ஊற்றுனது தான் மிச்சம். காசும் வேஸ்ட்டு, கேஸும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அது கல் மாதிரி இருந்துச்சு. இதனால் அது எப்போ மெல்ட் ஆகுறது நம்ம எப்போ சமைக்கிறதுன்ட்டு அப்படியே கத்தி எடுத்து ஒரு போடு போட்டு அதுக்கப்புறம் கட்டியாகவே எடுத்து போட்டு வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி மசாலா தூள் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆச்சி செட்டிநாடு பிரியாணி மசாலா இது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. நான் அதிகமாக வந்துட்டு வெளியில் உள்ள மசாலா யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஊருக்கு போகையில் நான் வாங்கிட்டு போனதில் மிச்சமானது எல்லாமே இருக்குது. அது எக்ஸ்பைரி டேட்டும் முடியலை அப்படிங்கிறனால அது எல்லாத்தையுமே இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த ஆச்சி பிரியாணி மசாலா வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு தயிர் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து இல்லாமல் வீட்டில் இருக்கிறதே இல்லை. குட்டீஸுகளுக்கு தயிர் வந்து தேவை. திடீர்னு இந்த வெரைட்டி ரைஸ்லாம் செஞ்சோன்னா தயிர் வந்து தேவை. தயிர் இல்லாமல் இருந்தால் அது ஒரு மாதிரியாக வந்துட்டு இருக்கும். அதனால் தயிர் எப்போவுமே வந்து 1/2 லிட்டரு இப்போ வாங்கிட்டு வந்து வச்சிடுறது பாக்கெட்டில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்னா வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். நான் 3 விசில் வச்சு அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டேன். அதுவே நல்லா வந்து குக் ஆயிரும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு புதினா இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
போட்டு நல்லா வந்து இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு என்னமோ இந்த குக்கரில் வந்துட்டு பிரியாணி வைக்கிறதோ ரைஸ் வைக்கிறதோ எனக்கு வந்து செட் ஆகாது. இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்லாம் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பாத்திரம், அதுக்கப்புறம் கீழே ஒரு தோசைக்கல் இது இருந்தாவே போதும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரு வாட்டி குக்கரில் வச்சு அது சொதப்பிருச்சு. அது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸை வந்து இதில் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. 1க்கு 1.5 அப்படிங்கிற பட்சத்தில் நான் 1க்கு 2 கப்பு கிட்டே நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். 2 2.25 கிட்டே நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பழைய அரிசி நின்று வேகும் அப்படிங்கிறனால எனக்கு ஒரு டவுட்டு, தண்ணி பத்தாம அது போயிருமோ அப்படின்ட்டு. ஆனால் பாஸ்மதி ரைஸ் போட்டு நான் வந்துட்டு பிரியாணியோ வெரைட்டி ரைஸோ செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடுது. ஆனால் இந்த ஜீரக சம்பா ரைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து சொதப்பிக்கிட்டே இருக்குது. அதுக்கு கரெக்டான அளவு வந்து எனக்கு சொல்லுங்கள். ஒரு கப் ஜீரக சம்பா ரைஸுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அளவு மட்டும் நீங்கள் யாராவது சொல்லுங்கள் கமெண்டில். நானும் வந்துட்டு அதை வந்து எப்படியாவது கரெக்டாக கொண்டு வந்துடும்னு பார்க்குறேன். ஆனால் வந்துட்டு எனக்கு இந்த நார்மல் வீட்டு ரைஸ் பொன்னி ரைஸ்லேயும் வந்துட்டு கரெக்டாக வந்துடும் எனக்கு வெரைட்டி ரைஸ்லாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸ்லேயும் வந்துட்டு இந்த வெரைட்டி ரைஸ் பிரியாணியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடுது. எனக்கு என்னமோ அந்த ஜீரக சம்பா ரைஸ் மட்டும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொதப்பிடுது. ஒன்று தண்ணி பற்றாமல் போயிடும், அப்படி இல்லையா தண்ணி ஊற்றுனேன் அப்படின்னா அடுத்து குழஞ்சு போயிடும். இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். இந்த மாதிரியே எனக்கு வந்து ஜீரக சம்பா ரைஸ் வந்து சொதப்புது. அதுக்கான கரெக்டான மெஷர்மெண்ட்டு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அது கரெக்டாக வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தோசை தவா போட்டுட்டு எப்போதும் போல் இந்த மாதிரி தம்மில் வந்து போட்டுருவேங்க. இந்த மாதிரி தம்மில் போட்டோம் அப்படின்னா அழகு போல் அது வந்து வெந்து உதிரி உதிரி அந்த ரைஸ் வந்துட்டு சூப்பராக வந்து வந்துடும். இந்த சிம்பா வேறு லொல்லொன்னு குலைச்சிட்டு இருக்கு. அதுக்காண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது வாயை மூடவே முடியல. அது வாயா அது காவாயானே தெரியல, கத்திக்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரைஸில் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்துட்டு கீழேருந்து மேலாக்கில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இறக்கிற வேண்டியதான். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக பாஸ்மதி ரைஸ் அழகாக வெந்து பூ போல் வந்துருச்சுங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ஆனியன் ரைத்தா வச்சு இதை பேக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்துட்டு உதிரி உதிரியான கொண்டக்கடலை பிரியாணி, சன்னா பிரியாணி ரைஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒன் பாட் ரைஸு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. நான் தான் வந்துட்டு இப்போ சமையல்லாம் நல்லா கற்றுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுக்குறேன். எனக்கெல்லாம் அப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு கிடையாது, டிப்பனே கிடையாது. டிப்பன் என்றைக்காவது கட்டிட்டு போனோம் அப்படின்னா சத்துணவு டீச்சர்கிட்ட மாட்டி கொடுக்குறதுக்கு அந்த பசங்க பூரா சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரட்டு வரட்டுன்னு வரட்டுவாங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு சோறு, அது வீட்டில் இருக்கிற பழைய சாதமோ சாம்பார் சாதமோ அதை கொண்டுட்டு போய் ஸ்கூலில் ஒரு நாளைக்காவது டிஃபனில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு கொண்டு போனோம்னா பயலுக பிள்ளைகள்கிட்ட மாட்டி விட்டுட்டு, டீச்சர்கிட்ட மாட்டி விட்டுட்டு நம்மளை ஓட விடுவாங்க. காடு மேடுன்னு அந்த டிஃபன் பாக்ஸை தூக்கிக்கிட்டு ஓடணும் ஞாபகம்லாம் இருக்குது. எனக்கு அதுதான் வந்துட்டு ஞாபகம் வந்துச்சு. பிள்ளைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லதாக வந்து செஞ்சு கொடுப்போமே அப்படின்ட்டு. அப்புறம் அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துட்டு என்னை பார்க்குறதுக்கு ஒருத்தன் வந்தாங்களா, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து தந்தாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு இன்னர் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது வேறு வந்துருந்துச்சு. அதை எல்லாத்தையும் எடுத்து சரி பார்த்துட்டு வச்சேன். ஒரு 8 இன்னர் வந்து வாங்கியிருந்தேன். 200 சில்லற தான் ரேட் வந்து கம்மி தான். ப்ளஸ் அந்த ரேட்டுக்கு இந்த இன்னர் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சாஃப்டாக. அஸ்விதாக்கும் சுவசரிக்கும் தனியாக வந்து பிரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோம்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.